சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, எந்த கிழமையில கிரிவலம் வந்தோம் அப்படின்னா என்ன பலன், இதை பத்தி தான் பார்க்க போறோம். திருவண்ணாமலை திருத்தலம் சிவபெருமானுக்குரிய பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலம். இங்க இருக்கக்கூடிய மலை அடிவாரத்துக்கு கீழே சிவாலயம் அமைஞ்சிருக்கு. கார்த்திகை தீபத்தன்னைக்கு இந்த மலை மேல ஏற்றப்படக்கூடிய தீபத்துல ஈஸ்வரன் அருள் கொடுக்கிறாரு. இங்க மலை தான் சிவலிங்கம். இந்த மலையை சுற்றி வர்றது ரொம்ப புண்ணியமா கருதப்படுது. திருவண்ணாமலை ரொம்ப பழமை வாய்ந்த புண்ணிய திருத்தலம். அதாவது இருநூறு கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு வரலாற்று ஆய்வாளர்களும் சொல்றாங்க. திருவண்ணாமலை கோயில் இருபத்தி நான்கு ஏக்கர் நிலப்பரப்புல அமைஞ்சிருக்கு. அண்ணாந்து பார்க்குற அளவு உயரம் கொண்ட மலை தான் அண்ணாமலை. இந்த தலம் பௌர்ணமி நாள்ல ரொம்ப விசேஷம் அப்படின்றதுனால பதினான்கு கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றுவட்ட பாதையில கிரிவலமா வந்து அருணாச்சலேஸ்வரரை வணங்கணும். ஒரு சாதாரண நாள்ல திருவண்ணாமலை கிரிவலம் போனாலே நம்மளோட முன்வினைகள் நீங்கிடும். பொருள் வேண்டுறவங்க பௌர்ணமியிலையும் அருள் வேண்டுறவங்க அமாவாசையிலும் அண்ணாமலையார கிரிவலம் செல்றது மரபு. இதுல சித்தர்கள், முனிவர்கள், மகான்கள் எல்லாரும் அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வலம் வந்து சிவனோட அருளையும் பெறாங்க. அன்னைக்கு நாமளும் பௌர்ணமி அமாவாசைகள் அன்னைக்கு வலம் வர்றதுனால நமக்கு சகல நன்மைகளும் ஏற்படும். மலையை வலம் வர்றப்போ வலம் இருந்து இடமாகவும் ஆண்கள் மேல் சட்டை அணியாமலும் தலைப்பாகை அணியாமலும் காலில் செருப்பு அணியாமலும் வலம் வரணும். ஏன்னா இந்த நாட்கள்ல பல லட்சக்கணக்கான சித்தர்கள் கிரிவலம் செல்வாங்க. அவங்களோட உடல்ல பட்ட காற்று நம்மளையும் அறியாம நம்ம உடல் மேல பட்டுச்சு அப்படின்னா நம்மளோட முற்பிறவி பாவங்களை அழிச்சிடும் அப்படின்றது உண்மை. அவரவர் உடைமைகளை கையில பிடிச்சிட்டு வலம் வர்றதை தவிர்க்கணும். மேலும் கிரிவலம் வர்றப்போ மனசுல இறை சிந்தனை மட்டும்தான் இருக்கணும். அதே மாதிரி எங்க கிரிவலத்தை தொடங்குறோமோ அங்கதான் முடிக்கவும் செய்யணும். கிரிவலம் முடிச்சதுக்கு அப்புறமா குளிக்க கூடாது, தூங்கக்கூடாது. ஞாயிறு பௌர்ணமியில கிரிவலம் வந்தா கைலாயம் சேரும் பாக்கியம் கிடைக்கும். திங்கள் பௌர்ணமிகளை கிரிவலம் வந்தா செல்வ வளம் கிடைக்கும். செவ்வாய் பௌர்ணமிகள்ல கிரிவலம் வந்தா வறுமை மற்றும் கடன் நீங்கும். புதன் பௌர்ணமிகள்ல கிரிவலம் வந்தா கலைகள்ல தேர்ச்சியும் முக்தியையும் கொடுக்கும். வியாழன் பௌர்ணமியில கிரிவலம் வந்தா ஞானத்தை கொடுக்கும். வெள்ளி பௌர்ணமிகள்ல கிரிவலம் வந்தா விஷ்ணு லோகமான வைகுண்ட பதவியை அடையலாம். சனி பௌர்ணமிகளை கிரிவலம் வந்தா கிரக தோஷங்களால ஏற்படக்கூடிய துன்பம் நீங்கும், பிறவி பிணிகளை போக்கும். அஷ்டமி திதி அன்னைக்கு கிரிவலம் வந்தா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய வினைகள் நீங்கிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.